Hello everyone, ManiRatnam புதிய படத்தில் இணையும் பிரபல முன்னணி நடிகை. திரையுலகில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இயக்குநராக பயணித்து வருபவர் ManiRatnam. பல ஆண்டுகளாக பலரும் முயற்சி செய்து எடுக்க முடியாத பொன்னியின் செல்வன் நாவலையும் படமாக்கி சாதனை படைத்திருக்காரு. இவர் இயக்கத்தில் தற்போது உருவாகியுள்ள திரைப்படம் தக் லைஃப். இப்படத்தில் கமலஹாசன், சிம்பு, த்ரிஷா என ஒரு நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்காங்க. இப்படம் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாக இருக்கு. இப்படத்தை தொடர்ந்து அடுத்து ManiRatnam காதல் கதையில் ஒரு படம் எடுக்கப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கு. அதன்படி இப்படத்தில் நடிக்க பிரபல நடிகை ருக்மணி வசந்த் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இவர் விஜய் சேதுபதியுடன் இணைந்து எஸ் படத்தில் நடித்து முடித்திருக்காங்க. மேலும் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து மதராசி படத்தில் நடித்து வருவதாக குறிப்பிடுகிறது. இந்த ஆக்ட்ரஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.